தமிழகத்தில் எந்த பிரச்சினைக்கும் தீர்வு காணாத பிரதமர் மோடி நேற்றைய தேர்தல் கூட்டத்தில் பேசியிருப்பது மக்களிடையே சிரிப்பலையை ஏற்படுத்தியிருப்பதாகவும், தமிழகத்தின் நலன் குறித்து தேர்தல் கூட்டணியின் போது கூட எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தாதது ஏன் என்றும் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
Whenever any Tamil person has faced a problem anywhere India or the world, we, we have been at the forefront to help.
Gaja புயலுக்கு வராத பிரதமர், நீட் பிரச்சனையின் போது வராத பிரதமர், ஹைட்ரோ கார்பன் பிரச்சனையின் போது வராத பிரதமர், தமிழ்நாட்டின் எந்த பிரச்சனைக்குமே வராத பிரதமர் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வருவேன் என்று கூறுவது வேடிக்கையாக கூட இருந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீட் பிரச்சனையை பற்றி பிரதமரிடம் பேசவில்லை, தமிழ்நாட்டின் எந்த பிரச்சனையை பற்றியும் பேசவில்லை. மோடி அவர்களின் நேற்றைய பேச்சில் சுவை இருந்ததாக எனக்கு தெரியவில்லை, அதே நேரத்திலே உண்மை இருந்ததாகவும் எனக்கு புரியவில்லை. மொத்தத்திலே தேர்தல் நேரத்து மேடை பேச்சு, அந்த மேடை பேச்சுக்கு தமிழகத்தின் தலைவர்களும் துணை போகிறார்களே என்று நினைக்கும் போது தமிழக மக்கள் சிரிப்பாக சிரிக்கின்றார்கள்.
தமிழக அரசு வலியுறுத்த முடியும். அந்த ஆணையத்தை செயல்படுத்த வையுங்கள். காவிரியில் தமிழகத்துக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் கிடைப்பதை உறுதிப்படுத்துங்கள் என்று வலியுறுத்தியிருக்க முடியும். இந்த கூட்டத்தில் அப்படிப்பட்ட கோரிக்கை எதையும் முதலமைச்சர் அவர்கள் மறந்தும் முன்வைக்கவில்லை என்று நாம் பார்க்கிறோம். அதுபோல் கர்நாடக அரசு மேகதாது அணையை கட்டுவதிலே உறுதியாக இருக்கிறார்கள். தமிழகத்திற்கு நியாயம் கிடைக்க செய்யும் வகையில் அந்த தா மேகதாது அணை திட்டத்தை நிறுத்தி வைக்க ஆணையிடுங்கள் என்று கூறியிருக்க முடியும். கேட்டுக்கொள்ளுங்கள் என்றால் இவர் கேட்டுக்கொண்டிருக்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட எப்படி கோரிக்கையும் இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் முதலமைச்சர் வந்து வரவில்லை என்பதை பார்க்கும். இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். உதாரணமாக கல்வி. இன்று கல்வி என்பது மாநில அரசின் அதிகாரப்பட்டியலிருந்து மத்திய அரசின் அதிகாரப்பட்டியலுக்கு போகவில்லை என்றாலும் ஒரு பொதுப்பட்டியல் என்ற பெயரில் மத்திய அரசின் தலையீட்டுக்குரியதாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதன் பேரில் தான் நீட் உள்ளிட்ட பல்வேறு ஆதிக்கங்கள் இங்கே நடந்து கொண்டே இருக்கின்றன. தேர்தல் கூட்டு என்று உருவாகியிருக்கிற நேரத்தில் வலியுறுத்தாமல் வேறு எப்போது வலியுறுத்தப் போகிறார் என்று நமக்கு தெரியவில்லை.